Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
பழங்குடியின ஜாதி சான்றிதழ் வழங்க கோரியது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் Tirupattur மாவட்ட ஆட்சியர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி நேரில் ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Tirupattur மாவட்டத்தைச் சேர்ந்த உமா என்பவர் தனக்கும் தனது மூன்று குழந்தைகளுக்கும் குருமன்ஸ் பழங்குடியின ஜாதி சான்றிதழ் வழங்க கோரி மாவட்ட ஆட்சியருக்கு விண்ணப்பித்துள்ளார். அந்த விண்ணப்பத்துடன் தங்கள் குருமன்ஸ் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதற்கான ஆதாரமாக அவரின் சகோதரர் மாதவன் நீதிமன்ற உத்தரவின் மூலம் பெற்ற ஜாதி சான்று நகலையும் இணைத்திருந்தார். ஆனால் இந்த விண்ணப்பமானது மாவட்ட ஆட்சியரால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதை எதிர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடர்ந்த வழக்கில் மாவட்ட ஆட்சியரை அணுகி ஜாதி சான்று கோரி மேல்முறையீடு செய்யலாம் என்றும் அதில் ஆறு மாதத்தில் அவர் முடிவெடுப்பார் என அறிவுறுத்தல் வழங்கி வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதை எதிர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜாதி சான்று கொடுக்க உத்தரவிடக் கோரி உமா மேல்முறையீடு வழக்கு தாக்கல் செய்தார். அதில் மனுதாரர் தாக்கல் செய்த ஆவணங்கள் அடிப்படையில் முடிவெடுக்க உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை முடித்து வைத்தார். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து நிறைவேற்றாமல் இருப்பதால் தனக்கு இதுவரை ஜாதி சான்றிதழ் வழங்கப்படவில்லை என கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் உமா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், குமரப்பன் அடங்கிய அமர்வு Tirupattur மாவட்ட ஆட்சியர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கம் கொடுக்க உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தனர்.